அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
மாசம் மாசம் கவர்மெண்ட் இருந்து பணத்தை வாங்கி தான் தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து பார்த்துட்டு வந்தாரு. சவுக்கு மீடியா அப்படின்னு பல லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பெரிய மீடியா நிறுவனத்தை தொடங்குறாரு. சக்தி ஸ்கூல்ல அந்த மாணவி சம்பந்தமான விஷயத்துக்கு சவுக்கு சங்கர் வந்து சக்தி ஸ்கூல் பள்ளிக்கு போனாரு. அந்த பள்ளி ஓனரை சந்திச்சாரு, அங்க பணம் வாங்கினாரு. அதன் பிறகுதான் அவர் அந்த மாணவிக்கு எதிராக பேசினாரு. நாங்க வந்து ஜி ஸ்கொயருக்கு எதிராக ஒரு விஷயத்தை நாங்க வந்து கட்டமைச்சோம். அது ஏன் செஞ்சோம் அப்படின்னா, இந்த அதிகாரி பணம் கொடுத்தா அந்த அதிகாரியை தாக்குறது, இந்த கட்சிக்காரன் பணம் கொடுத்தா அந்த கட்சிக்காரனை தாக்குறது, இதன் மூலியமா பல கோடி ரூபாய் பணம் அவருக்கு வந்திருக்கு. ஏன்னா நான் ஊழலை ஒழிக்கிறேன், நான் தான் கேள்வி கேட்பேன், நான் தான் யோக்கியன் அப்படின்னு சொல்ற ஒவ்வொருத்தனுக்கும் இது ஒரு பெரிய சவுக்கடியாக இருக்கணும். இப்படி நான் தான் ஒழிக்கிறேன், நான் தான் ஒழிக்கிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த சொத்தையும் சேர்த்து வச்சிருக்காரு இந்த சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் என்பவர் மீது நம்ம ஸ்டேட்டினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய டைரக்டர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். என்ன கம்ப்ளைண்ட்டு ஏன் அப்படின்னா, அவர் வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்து அதனை வெளியிட்டதனால் வந்த பிரச்சனையின் காரணமாக அவர் பார்த்துட்டு இருந்த வேலையிலேருந்து சஸ்பெண்டில் இருந்தார். எப்படின்னா 2022 இன்னொரு வழக்கில் அவர் வந்து உள்ளே போகும் பொழுது அவரை வந்து கவர்மெண்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணுது. அப்போ அது வரைக்குமே அவர் ஒரு அரசாங்க ஊழியராக சஸ்பென்ஷனில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து வாழ்வாதாரம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் மாதம் மாதம் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து மாதம் மாதம் கவர்மெண்ட்டுலேருந்து ஒரு பகுதியான பணத்தை வாங்கி தான் தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து பார்த்துட்டு வந்தார். அப்படி இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவு சொத்துக்கள் அப்படின்னு அவர் கூட உள்ளவங்களே வெளியே வந்து பேட்டி கொடுத்ததை நாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கடைசியாக அவர் வந்து ஒரு வழக்கில் சிறைக்கு அவர் கடைசியாக ஒரு வழக்கில் சிறைக்கு போயிட்டு வந்த பின்பு சவுக்கு மீடியா அப்படின்னு பல லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பெரிய மீடியா நிறுவனத்தை தொடங்குறாரு. அதற்கு வாடகை மட்டுமே மாசம் மாசம் பல லட்சங்கள். அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து வேண்டப்பட்ட நெருங்கிய பெண் தோழி ஒருவர், அவர் பெயர்ல டி நகர்ல சொத்துக்கள் சம்பந்தமான பத்திரங்கள்லாம் வெளியே வந்துச்சு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க.
அது மட்டும் இல்லாம அவர் கூட இன்னும் சொல்ல போனா அவருடைய வந்து ட்விட்டர்ல வந்து அட்மினா இருந்த அவர் கூடவே, அதாவது சவுக்கு சங்கர் கூடவே பயணம் செய்த பிரதீப்னு ஒருத்தர், நீங்க பார்த்திருப்பீங்க, சத்தியம் சேனல்ல இருக்கக்கூடிய இவரு முக்தார் அவர்கள்ட்ட வந்து ஒரு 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 இதுல பேட்டியில சொல்றாரு என்னன்னா, சக்தி ஸ்கூல்ல அந்த மாணவி சம்பந்தமான விஷயத்துக்கு சவுக்கு சங்கர் வந்து சக்தி ஸ்கூல் பள்ளிக்கு போனாரு, அந்த பள்ளி ஓனரை சந்திச்சாரு, அங்க பணம் வாங்கினாரு, அதன் பிறகுதான் அவர் அந்த மாணவிக்கு எதிராக பேசினாரு அப்படிங்கிற விஷயத்த கூட இருந்தவரே சொன்னாரு, வாக்குமூலம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம மதன் ரவிச்சந்திரன் நடத்தின ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல ஆதன் தமிழ் சேனல்ல இருக்கக்கூடிய மாதேஷ் வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஜி ஸ்கொயருக்கு எதிராக ஒரு விஷயத்தை நாங்க வந்து கட்டமைச்சோம். அது ஏன் செஞ்சோம் அப்படின்னா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய உடுமலை ராதாகிருஷ்ணனுடைய மருமகன் சொல்லி நாங்கள் அதை செஞ்சோம். நான் தான் சவுக்கு சங்கர்ட்டே இதை சொன்னேன். நாங்கள் வந்து ஒரு நெரேஷனை செட் பண்ணணும், அதை வந்து ஜி ஸ்கொயருக்கும் திமுகவுக்கும் ஒரு வந்து கனெக்ஷனை கொடுத்தோம். இப்படி நாங்கெல்லாம் வந்து அதாவது இப்படி நாங்கள் வந்து அவர் சொல்லி தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு இவர் கூட பல பேட்டிகளில் ஈடுபட்ட பேட்டி எடுத்த ஆதன் தமிழ்ல வேலை பார்த்த மாதேஷே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்படி நீங்க தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஊழலை ஒழிக்கிறேன், நான் லஞ்சத்தை கேட்கிறேன்னு இவரே வந்து அந்த ஊழலுக்கு ஆதரவாக லஞ்சத்துக்கு ஆதரவாக லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு ஒருத்தனை கார்னர் பண்றது, இந்த அதிகாரி பணம் கொடுத்தா அந்த அதிகாரியை தாக்குறது, இந்த கட்சிக்காரன் பணம் கொடுத்தா அந்த கட்சிக்காரனை தாக்குறது, இப்படி சட்டவிரோத செயல்களில் ஒரு அரசு ஊழியராக சஸ்பெண்ட் செய்யப்பட்டும் தொடர்ந்து இருந்துட்டு வந்தாரு. இதன் மூலியமா பல கோடி ரூபாய் பணம் அவருக்கு வந்திருக்கு. இப்படி நீங்க தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்டவங்க கூட நிக்காம மக்களுக்கு எதிராக ஒரு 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 இன்னும் சொல்ல போனா தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாகவும், இன்னும் சொல்ல போனா கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாகவும் இவர் தொடர்ந்து செயல்பட்டு வந்ததை நாம பார்த்திருப்போம். ஒன்றும் இல்லைங்க, ஸ்டெர்லைட் விஷயத்துல ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு வந்துங்க கண்டனம் சொல்லுது. அது என்ன சொல்லுது ஹைகோர்ட்டு? மக்களை வந்து வேணும்னே சுட்டிருக்காங்க, இத்தனை ரவுண்டு சுட்டிருக்காங்க, நாயை சொல்ற மாதிரி சுட்டிருக்காங்க போலீஸு, யாரோ ஒரு தனியார் ஓனருக்காக போலீஸ் இவ்வளவு வேலை பார்த்துருக்கு அப்படின்னு ஹைகோர்ட் வந்து காவல்துறைக்கு எதிராக அதிகாரிகளுக்கு எதிராக தன்னுடைய கண்டனத்தை சொல்லுது. ஆனா இவர் அப்ப என்ன சொன்னாரு? சும்மா தாங்க சுட்டாங்க, சும்மா அங்க பார்த்து சுட்டாங்க, மக்களா வந்து குறுக்க போய் விழுந்துட்டாங்க. அப்படி அந்த தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு கைக்கூலி தான் சவுக்கு சங்கர்.
சரி, அது மட்டுமா? நீங்க வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதி கொலை வழக்கு, இவர் என்னமோ அந்த பையன் ராம்குமார் கூடவே இருந்து பார்த்த மாதிரி பல விஷயங்களை வந்து சேனல்ல பேசுனதை நம்ம பார்த்தோம். ஆனா அந்த பையன் வந்து தற்கொலை செய்யப்பட்டதா சிறை நிர்வாகம் சொல்லியும் அந்த பையனுடைய உடல்ல மின்சாரம் பாஞ்சத்துக்கான திசுக்கள் இல்லைங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு மாநில மனித உரிமைகள் ஆணையத்துல ப்ரூஃப் ஆயிருக்கு. இப்படி ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்பட்டவருக்கு எதிராக, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு எதிராக, பாதிக்கப்பட்ட சாமானியனுக்கு எதிராக இந்த பக்கம் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, அதிகாரிகளுக்கு ஆதரவாக பணத்தை வாங்கிக்கிட்டு செயல்பட்ட ஒரு மீடியா மாஃபியா பண்ணவர் தான் இந்த சவுக்கு சங்கர். அது மட்டும் இல்லாம அவர் கூட உள்ளவங்க லாஸ்டா ஒரு வாட்ஸ்அப் சேட்டை கூட லீக் பண்ணாங்க, அதில் பார்த்துருப்பீங்க. மணல் மாஃபியா ராமச்சந்திரன் அவர் கூட பேசின, அவர் சம்பந்தமா பேசின வாட்ஸ்அப் சேட்டுகளை கூட இவர் கூட உள்ளவங்களே லீக், அதாவது இவர் கூட பயணம் செஞ்சவங்களே லீக் பண்ணதை நம்ம பார்த்துருப்போம். அப்ப நீ கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு கவர்மெண்ட்ல ஒரு அதிகாரியா இருந்து அங்க ஒரு வந்து தவறான விஷயம் செஞ்சு அதன் மூலியமா சஸ்பெண்ட் செய்யப்பட்டு கவர்மெண்ட் கிட்ட மாசம் மாசம் காசு வாங்கி பொழப்பு ஓட்டுற சவுக்கு சங்கருக்கு ஏது இவ்வளோ பணம், ஏது இவ்வளோ சொத்து, ஏது இவ்வளோ காசு? இதன் சார்ந்த விசாரணை அவசியம். ஏன்னா நான் ஊழலை ஒழிக்கிறேன், நான் தான் கேள்வி கேட்பேன், நான் தான் யோக்கியன் அப்படின்னு சொல்ற ஒவ்வொருத்தனுக்கும் இது ஒரு பெரிய சவுக்கடியாக இருக்கணும். இப்படி நான் தான் ஒழிக்கிறேன், நான் தான் ஒழிக்கிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த சொத்தையும் சேர்த்து வச்சிருக்காரு இந்த சவுக்கு சங்கர். அப்ப இப்படிப்பட்ட சவுக்கு சங்கர் அரசாங்கத்துக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு இவ்வளவு பெரிய சொத்துக்களை சட்டத்துக்கு புறம்பாக சேர்த்திருக்காரு. இதன் அடிப்படையில சவுக்கு சங்கர் மீது லஞ்ச ஒழிப்பு துறையில விசாரணை செய்யணும். அவருடைய சொத்துக்களை எல்லாம், இன்னும் சொல்ல போனா சவுக்கு சங்கர் அவரை சார்ந்தவர்கள் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கக்கூடிய டைரக்டரை சந்திச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இது அவங்க வந்து கண்டிப்பா நாங்க விசாரிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத போக போக தான் பார்க்கணும்.
மேலே வந்து புகார் தெரிவிக்கணுன்ற அவசியம் என்ன சார் இருக்கு?
பிரதர், குறிப்பானலாம் இல்லை, நான் தான் சொல்றேன்ல, பாதிக்கப்பட்டவருக்கு எதிராக தான் எல்லா இடத்துலையும் நின்றுருக்காரு. அப்ப பாதிக்கப்பட்டவருக்கு எதிராக நின்ன ஒரு நபர் இன்னைக்கு இத்தனை கோடி சொத்துக்கள் இருக்குன்னு கூட உள்ளவன் சொல்றான். இப்ப நான் சொன்னா வந்து பொய்யுங்க, கூட உள்ளவன் சொல்றான். அப்ப அதன் சார்ந்த விசாரணை அவசியம் நான் சொல்றேன்.
இல்லை, எத்தனையோ பேர் இருக்காங்களா அரசியல்வாதி, எத்தனையோ பேர் ஊழல் பண்ணிலாம் உள்ள போய் நம்ம பார்க்க முடியுது. அவங்க மேலே நீங்கள் கொடுக்காத அந்த வழக்கு இவர் மேலே கொடுக்க வேண்டியது என்ன அவசியம் என்ன இருந்துச்சு?
ஆமா ஆம் பிரதர், இப்ப வந்து சமீபத்தில் முன்னாள் டிஜிபியா இருந்த AK Viswanathan மீதும் நான் தான். ஆ பிரதர், இப்ப வந்து பிரதர் இது இப்ப வந்து பிரதர் இப்ப ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்கக்கூடிய முன்னாள் டிஜிபி AK Viswanathan மீதும் நான் தான் லஞ்ச ஒழிப்புத்துறையில புகாரும் கொடுத்துருக்கேன். அதன் சம்பந்தமா வழக்கை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச சோர்ஸுகளை வச்சு, எனக்கு வர விஷயங்களை வச்சு நான் கொடுக்குறேன். நாளைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு நபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் அதனையும் கேட்கறதுக்கும் அதன் சார்ந்து புகார் கொடுக்கறதுக்கும் வழக்கு நடத்துறதுக்கும் நான் தயாராக இருக்கேன். நேம் சத்யபிரபு.